மங்கு, ஏ மங்கு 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 மங்காத்தா கோபமா என் மேல மங்காத்தா, ஏ மங்காத்தா என்கிட்ட பேச மாட்டியா? என் கூட சண்டையா?
மூஞ்ச பார்த்தாலே உன் சுடிதாரம் சேலையும் தான் ஞாபகம் வருது. கொஞ்ச நேரம் என்ன தொந்தரவு பண்ணாம போல.
ஏ மங்கு, இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு. இன்னைக்கு கடைசி பரப்புற தெரியும்ல?
உள்ளதுல ஒண்ணு நினைச்சு கவலை, இன்னொன்னு ஊர்ல அந்த பார்வதி என்ன திருத்து நின்னால அவளை யாரோ கடத்திட்டாவலாம்.
ஐயே கள்ளி, நீ தானே கடத்துறா? எனக்கு தெரியும், நீ தோத்துருவான் பயத்துல அந்த பொம்பளை கடத்தி இங்கேயே கொண்டு போட்டா, அப்படிதானே?
பாத்தியா, நல்ல கடத்தலனா கடத்தினா நாமளு கடத்துற நாமளு.
பின்ன நீ தான் கடத்திருப்பா. எனக்கு தான் உன் மேலதான் சந்தேகமா இருக்கு. தோத்துருவோங்கிற பயத்துல நீ கடத்தினாலும் கடத்துவ கள்ளி.
சீ, வாயமுடு வாயகளவு. நீயே போதும் போலுக்க, ஊர்ல வாரவேன் போறவன் எல்லாமே சொல்லுவா போலுக்க, என் பொண்டாட்டி தான் கடத்திருப்பான்னு.
நான் அடிச்சு சொல்லி நீ தான் கடத்திருக்கா. கடத்திக்கிட்டு தான் சோகத்துல வந்து உட்கார்ந்துருக்கா, மாட்டிக்கிடுவோமோன்னு பயத்துல.
கெட்டின புருஷனை கை நீட்டி அடிச்சா பாவம்னு நினைச்சு வாழ வந்த மங்காத்தா, அதனால அடி வாங்காம தப்பி ஓடிக்க. தீபாவளி அன்னைக்கே சுடிதாரையும் சாரியும் கட்டி என்ன மூட் அவுட் ஆக்கி விட்டுட்டு இப்ப அவன் என்னெல்லாமோ சொல்லியான். ம்,
எக்கு
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு, ஏன் ஏன்
இல்ல, சின்ன பொண்ணு வருது இல்ல, வாமான்னு கூப்பிடு.
ஒரு பொம்பளை வந்தா போதுமே உடனே வா வான்னு சொல்லுவானே.
இருட்டி அந்த பிள்ளைகிட்ட நீ தான் அந்த வயலட் மண்டையை கடத்திருக்கான்னு சொல்லி கொடுக்கே.
பைத்தியக்கார சல்வார் சுடிதார் கிறுக்கு பிடிச்சவன கொஞ்சம் பொத்திக்கிட்டு இரு சரியா?
எக்கு எக்க சண்டையா பிடிச்சிட்டு இருக்கிறிய, நான் வேணா பிறகு வரட்டா?
வேண்டாம், நீ இங்க இல்லைன்னு வச்சுக்க, நான் ஒரு வேளை கொலகாரியா கூட மாறிடலாம்.
ஏ, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமா பேச வந்தேன் பார்த்துக்கிட்டுங்க.
சின்ன பொண்ணு, நானும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல தான் வர சொன்னேன்.
ஏக்கா ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் சொல்லி.
இல்ல இல்ல நீயே சொல்லு, நீ வெளியே இருந்து வரவா, ஏதோ பெரிய பிரச்சனையோட தான் வந்திருக்கா, நீ சொல்லு.
ஏக்கா ஊர் ஃபுல்லா என்ன தெரியுமா பேரு, நீங்களும் நானும் சேர்ந்து பார்வதியை கடத்திட்டோன்னு.
ஐயோ சின்ன பொண்ணு இப்படிதான் ஊருக்குள்ள வந்துடக்கூடாதுன்னு நினைச்சு வந்துட்டு.
ஏக்கா உங்களுக்கு முதல்ல இந்த விஷயம் தெரியுமா?
பார்வதிக்கு பையன் இருக்காம்ல, அந்த பிள்ளை ரோட்டோட அழுதுட்டு தெரிஞ்சு, எங்க அம்மையை காணல எங்க அம்மையை காணல ரெண்டு நாளா காணலன்னு. அப்ப நான் கேட்டேன் உங்க அம்மா எங்கன்னு, நீங்க தானே எங்க அம்மையை கடத்தி வச்சிருக்கேன்னு அந்த பிள்ளை என்கிட்ட கேட்டு, நான் இல்லவே இல்லைன்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு போச்சு. அப்போ அவளை யாரோ கடத்திருக்காவ.
எனக்கு தெரிஞ்சு அவளை கடத்ததுக்கு வாய்ப்பு கிடையாது, எங்கேயோ ஒளிஞ்சு கிடப்பா நம்ம மேல கெட்ட பேர் வர வைக்கிறதுக்கு.
இப்ப என்ன செய்ய சின்ன பொண்ணு?
எக்க நாளே ஓட்ட முடியதுக்குள்ள அவ வந்துடணும், வந்தாதான் நல்லது. வராம எங்கேயாவது ஒளிச்சு கிடந்தான்னு வச்சுக்கிட்டுங்களாம் எல்லா ஓட்டம் அனுதாபத்துல அவளுக்கு தான் உள்ளோம்.
எனக்கு தெரியும் அவ எங்க இருக்கா அவன்.
என்ன தெரியும்?
என்ன தெரியும் முட்டி போட்ட? நீ கடத்தி இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம குடோன்ல தானே கொண்டு போட்டிருப்பா, தேங்காய் குடோன்ல.
தேங்காய் குடம்ல எல்லாம் போட்டாங்களும் தேங்காய் குடம்ல போய் பாரு இருக்கா, போய் பாரு. மெண்டல் நாய வாயில வரதெல்லாம் அடிச்சு விடுவான் அடிச்சு விடுவான். என்ன மாட்டி விடுறதுக்கு இந்த ஒண்ணு தானே அவனுக்கு கிடைச்ச சான்ஸ். இங்க பாரு, வாயை மூடிட்டு இருந்து வாய்க்க போற மண்டையா.
எக்க அண்ணனுக்கு ஏதோ தெரியும்னு சொன்னாவ.
ஐயா சின்ன பொண்ணு ஒண்ணு ரெண்டே சொல்ல தெரியாது இவனுக்கு. அவ இருக்கக்கூடிய இடம் தெரியுமா? இவனுக்கு அடுப்புல போடு, நான் வா நம்ம போய் கண்டுபிடி.
சரிக்கா வாங்க.
இங்க பாரு, நான் போயிட்டு வரதுக்கு முன்னாடி நான் அனீஸ் பையலுக்கு போட்டோவை கட் அவுட்ல இருக்கல ஒழுங்கான நல்ல போட்டோவா மாத்தி வைக்கா, நீ வைக்கணும்.
வேற
நீ கொஞ்சம் வெளியேறு, நான் என் மாப்பிள்ளை கொஞ்சம் அன்பு கட்டளைகள் போட்டுட்டு வரேன்.
ஆ சரிக்கா, சீக்கிரம் வந்துருங்க.
நான் வர்றது வரைக்கும் இந்த சாய்பாபா போட்டோ இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி முட்டி போட்டு வேண்டிக்கிட்டே இருக்கா. கமந்து வேண்டுவியா, உருண்டு வேண்டுவியா, நின்னு வேண்டுவியா, படுத்து வேண்டுவியான்னு எனக்கு தெரியாது. நீ வேண்டியா, நான் நாளைக்கு நடக்கக்கூடிய தேர்தலில் ஜெயிக்கணும் பாத்துக்க. நான் ஜெயிக்கல நீ செத்துருவா, சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
பைத்தியம் பண்ண நீ நீ ஜெயிக்கிறதா நான் எப்படி சாவணும்?
செத்துருவா செத்துருவா செத்துருவா. ஏன்னா நான் தோத்தா நானே செத்துருவனே.
நீ செத்தா சாவு, நான் எதுக்கு சாவணும்?
நான் செத்தா தனியாவே சாகுவேன், உன்னையே கொன்னுட்டு தான் சாகுவேன். அழகா என்ன கொண்டுகிட்டு ஜாலியா தனியா இருக்கலாம்னு நினைக்கேன். <laughs> சொர்க்கத்துல கூட சிச்சி உன்னெல்லாம் கடவுள் சொர்க்கத்துல சேர்க்க மாட்டாரு, உன்னை நரகத்துல தான் போடுவாரு. உன்னை என்ன சட்டில போட்டு பொரிச்சிருவாவ. நான் வேண்டி கடவுள் காலில் விழுந்து வேணா உன்னை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போறேன், அங்கேயாவது திருந்தி.
போடி.
பார்வதி பொம்பளை எங்க போச்சு? பார்வதி பொம்பளை எப்படியாவது ஜெயிக்க வச்சிடணும். உமாவுக்கு நிறைய பாடம் புகட்டணும்னு நினைச்சேன். இது எங்க போச்சுன்னே தெரியல. மதுரையில ஏதோ ஒரு இடத்துல ஆஃபர்ல மாடெல்லாம் விக்காமனு போட்டிருந்து, ஒருவேளை அங்க பஸ் பிடிச்சு போயிட்டு அந்த பொம்பளை.
தீபாவளி உனக்கு யாராவது பண்ணது இருந்தாவளா சின்ன பொண்ணு?
ஒருத்தரம் தரலக்கா, நான் தான் எடுத்துக்கிட்டேன். என்னடி?
இல்லை, எனக்கு நீ ஓட்டு போட மாட்டேன்னு சொன்னாலாமா? எனக்கு ஓட்டு போடுனா நான் நல்லது பண்ணுவேன்.
சின்ன பொண்ணு நீ எப்படி?
நான் எப்படின்னா
சின்ன சின்ன பொண்ணு கடவுளே.
டி உன் ஃப்ரெண்ட் உண்டு இல்ல அந்த பார்வதி ஊதா, அந்த ஊதாவை பாத்தியா?
நானும் பார்வதி கலந்து தேடி திரியே.
எங்க தான் போனாலும் தெரியல. அவளும் எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கிடுவாளுவ. அதுக்கு நாங்க ரெண்டு பேருமா பழிக்காடு. நானும் இந்த அக்காவும் சேர்த்து கடத்தி வச்சிருக்கோன்னு ஊர் ஃபுல்லா பேரு. இனி அவளோட கண்டுபிடிக்கிறதுன்னு எங்க வேலை.
என்ன நாளைக்கு எலெக்ஷனுமா? இங்க பாரு, என்ன நாளே இல்ல. இந்த நேரத்துல பார்த்தா அவ எப்படி பண்ணிட்டு கிடக்காவ? இனி அவளை தேடி கண்டுபிடிக்கணும்ல. யார் தான் இப்படி பண்ணாவன்னு தெரியல.
காணலையா?
ஏன் உனக்கு தெரியாத? நீ பார்க்கலையோ?
நானும் அந்த அக்காவை தான் தேடி இருந்தேன்.
போறது போறதான் செய்யாளுவ. அந்தால ஏதாவது லெட்டர் எழுதி வச்சுட்டு போக வேண்டியதுதானே, நான் இங்க போறேன் இந்த இடத்துக்கு போறேன்னு. ச்சே,
இந்த பிள்ளைக்கு தெரியும்னு சொன்னா இந்த பிள்ளைக்கு தெரியலையே சின்ன பொண்ணு.
எக்க வாங்கக்கா, அப்ப போவோம், வேற எங்கேயாவது தேடி பார்ப்போம்.
யாரும் எங்க போவோம்?
எக்க எங்கேயாவது திரிவாக்கா வாங்கக்கா, இந்த வயல் வெளியெல்லாம் தேடி பார்ப்போம். எங்கேயாவது மயங்கி எங்கேயும் ஏதாவது விழுந்து கிடக்கலான்னு பார்ப்போம்.
ஆ சரி சின்ன பொண்ணு, வந்த வழிக்கே போவோம்.
இந்த குப்பனுக்கு போன் பண்ணிட்டே இரு. குப்பா போன் பண்றா. குப்பா
இடையில பேசாத, அம்மா ஃபோன் பண்ணிருக்காங்க.
ஹலோ குப்பா.
அம்மா சொல்லுங்கம்மா.
டேய், நீ யார கடத்தி வச்சிருக்கடா?
அம்மா நீங்க சொன்னவங்கள.
என்ன ஹைட்டா உள்ளவள நீ கடத்தினியா?
ஆமாம்மா.
டேய், நீ என்னத்த சொல்லிட்டு இருக்க? நல்ல ஹைட்டா இருக்கவள கடத்தினியா?
அம்மா எங்களை விட ஹைட்டா இருக்கவங்கள தானே?
டேய் புரியல. உன்னை விட ஹைட்னா
மண்டை கூட ஒரு கலர்ல இருக்கும் பாத்துடுங்க.
என்ன கலர்? என்ன கலர்?
ஆ ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர்ல துணியை போட்டுட்டு தெரியும். இந்த ஒரு முனியாண்டி படத்துல வருவாப்ல இந்த வடிவேலு, ஆ வடிவேல் காஸ்டியூம்லயே சுத்திட்டு தெரியும்.
மண்டை கூட ஒரு மாதிரி ஊதா கலர்ல இருக்குமே.
ஆமாமா அதேதான். எப்படிம்மா புடிச்சுக்கிட்டீங்க?
டேய் டேய், நீங்க கடத்தி வச்சிருக்கிறது நான் சொன்ன ஆள் இல்லடா. எனக்கு பிடிச்ச ஆளை நீங்க கடத்தி வச்சிருக்கீங்கடா. Mental mental mental.
இல்லம்மா இல்ல, நீங்க புடிச்ச ஆளை நான் கடத்தல, நான் புடிச்ச ஆளை தான் கடத்திருக்கேன்.
டேய் குப்பா, எங்க அப்பா சொன்னேன்னு வச்சுக்க, நடக்கிறதே வேறயா இருக்கும். நீ ஒரு நல்ல ரவுடின்னு சொல்லிட்டு உன்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சா நீ நல்லா கிழிச்சிருக்க பொறுப்ப.
ஆமா மாறி போச்சு ஆளு.
டேய், நீ கடத்தி வச்சிருக்கிறதே ஆள் தப்புடா. இப்போ உடனே அவங்கள திறந்து விடு, திறந்து விடுறா.
ஐயோ சாரிமா சாரிமா.
இதுல சம்பளத்துல வேற கூட்டி கேட்டல நீ கூட்டி போன வை, உன்னை நேர்ல வந்து வச்சுக்கிறேன்.
ஐயோ அம்மா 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 சம்பளத்துல கை வச்சிடாதீங்கம்மா.
டேய் நான் சொன்னேன்ல, அந்த ஆளை அவுத்து விடு.
அம்மா அம்மா இப்பவே அவுத்து விடுறேம்மா.
மாட்டிக்கிட்டே பங்கு
சின்ன பொண்ணு, நீ எப்படி சின்ன பொண்ணு கரெக்டா சொன்னா?
சொன்னேன்லக்கு. ஏக்க இவளுக்கும் அவளுக்கும் வேற வேலையே கிடையாது. இவளுக்கு அப்பா ரவுடி பையன் உள்ளன்னு எனக்கு தெரியும். மிந்திய இதே வேலை தானே தெரிஞ்சாவ தெரியாத எனக்கு. கண்டிப்பா இவ ரெண்டு பேரும் சேர்த்து பிளான் போடுவான்னு நினைச்சேன், கண்டுபிடிச்சிட்டேன்.
கழுத்த விடு, கழுத்த விடுடி.
உனக்கு இது என்ன வேலை? ஆ உனக்கு இது என்ன வேலை?
நான் என்னடி செஞ்சேன்?
இல்ல அந்த பர்பிள் மண்டச்சி எதுக்கு நீ கடத்தி வச்சிருக்கா? ஆ யாருக்கு விரிச்ச வலை இது?
யாருக்குமே விரிக்கல.
சின்ன பொண்ணு அடிச்சு கேளு, அப்பதான் பதில் சொல்லுவா. சொல்லுடி.
என்ன அடிக்கிற முட்டை?
உனக்கு ஓட்டே போட மாட்டேன்.
நீ போட நம்பி படி. மண்டைய பாரு மண்டைய. இந்த மாதிரி பிராடுத்தனம் பண்ணி ஜெயிக்கலாம்னு நினைக்கிறேன் இல்லாட்டி உங்க ஓட்டல எனக்கு எதுக்கு வேணும்? எனக்கு நல்லாவே ஓட்டு கிடைக்க முடியும், நான் ஜெயிக்க முடியும். மங்காத்தாவை பத்தி உனக்கு தெரியல.
ஆளை குடிக்க வச்சு அடிக்கிறியா?
உன்னை அடியோடி விட்டுட்டேன்னு சந்தோஷப்பட்டுட்டி. இரு, எப்படி நான் பஞ்சாயத்தை கூட்டி உன்னை அவளையும் போட்டு கொடுத்து மரத்துல தொங்க விடலன்னா பாருட்டி.
சின்ன பொண்ணு சும்மா இரு.
முடியாது டி. அவ எங்கட்டி இருக்கா வயலட்டு மண்டச்சி? இப்படி என்ன கூட்டிட்டு கொண்டு போய் அவ இருக்கிற இடத்துல விடா.
என்ன பண்ண, எதுக்கு நம்ம அவ்வளவு தேடி போனோம்? நமக்கு இன்னைக்கு பிரச்சாரம் இருக்குல்ல, இறுதி கட்ட பிரச்சாரம். நம்ம பிரச்சாரத்தை பண்ணுவோம்.
ஏக்க நீங்க பிரச்சாரமே பண்ணாம ஜெயிக்க வைக்கங்கண்ணா. இந்த பார்வதி எவ்வளவு கொழுப்பு இருந்தா ஏக்க இதுக்கு இப்படி எவ்வளவு கள்ளத்தனம் பண்ணாளுவ? எப்படி அந்த வலையை எனக்கோ உங்களுக்கோ அதற்கோ விரிச்சிருப்பாளுவ? நீங்களும் நானும் மாட்டி நம்மள ஒரு வேளை கடத்திட்டு போயிருந்தானுவேண்ணா. ஏக்கா இவ்வளவுக்கு எதுக்கு இந்த ஈன புத்தி ஊடப்படாதுங்க. ஏக்கா இதை பெருசா ஊதி பலூன் மாதிரி ஆக்கி பெட் பொட்டி விட்டுறானுங்க.
சின்ன பொண்ணு சும்மா இரு. யார்கிட்ட சொல்லாத. சொல்லுங்க அவள்கிட்ட.
என்ன தெரியாது.
பார்வதி வீர நான் விடுவிக்க சொல்லியாச்சு. இப்ப கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்துருவா.
வரட்டு வரட்டு வா. அப்ப வீட்டு வாசல்ல போய் காவலுக்கு இருப்போம். வா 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 வாட்டி.
நான் எவன்கிட்ட வரணும்?
செல்வ குடும்பத்தை கெடுத்தா காணாது, உமாளுக்க வாழ்க்கையை கெடுத்தா காணாது, இப்போ எல்லாருக்க வாழ்க்கையும் கெடுக்க தெரியா? இரு, உன் கூட சேர்ந்து எவ்வளவு பெரிய கூட்டம் மாட்டுன்னு பாரு. வா.
போட்டி
வரட்டு வரட்டு. நீங்க இந்த கோணத்தை அடிக்கடி அடியில வரட்டு வரட்டு. வீட்டுக்குள்ள போட்டு அடிக்க கூடாது, வெளியே தூக்கி போட்டு நங்கு நங்குன்னு மண்டை அடிக்க அடிக்கணும். உனா நீ எங்கேயும் போகலையா? வீட்டுக்குள்ள இருக்கா? மாவு இன்னைக்கெல்லாம் லீவு தாயே. இன்னைக்கு நேத்து லீவு இல்ல, நாளைக்கு போவையா? வேற எங்கேயும் போயிடணுமா? இல்லல இல்ல சொல்லல. ஆமா, அறுவை புதல்வி எங்க எப்ப வருவா? அவ அம்மா
ஐயோ
வந்துட்டா வந்துட்டா.
மோன சும்மா இருல சும்மா இருல.
நீ போ நீ போ. அவ என்ன பேசியான்னு கேட்டுட்டு தான் நான் வருவேன். நீ போ. நான் இருக்கேன்னு நீ சொன்னான்னு வச்சுக்க.
மோன அடிக்கடி போடாதுங்களே, என்னால தடுக்க முடியாது. அம்மைக்கு மனசே கொஞ்சம் வீக்கான மனசு.
வீக்கோ காக்கோ எம்மா நீ போம்மா. எம்மா தடிய வேலைக்கு போயிட்டானோ? தடியணும் பாத்துக்க, தடியணும். என்ன தடியங்க?
எட்டி
இங்க பாரு, நான் இருக்கேன்னு சொல்லிடாத ஓடு. போன வாய அனிசே உள்ள அவ்வளவு அமோமானத்தை யோசிச்சு வயல இந்த கோணத்தை இன்னைக்கு சோழி தீத்துருவோம். தடிய வேலைக்கு போயிட்டானா? நாய் எவன் வீட்டுல இல்லாம போய் போய் கிடக்க வேண்டியது இருக்கு. எனக்கு இந்த வீடு இல்லாதது மாதிரி இருக்கு.
வாய மூடுட்டி.
வாய முடதுக்கு நேத்து நல்ல இறைச்சியெல்லாம் எடுத்து கறி வச்சு உன் மோனு நல்லா ஊட்டி கொடுத்துருப்பிய.
டி நேத்து போட்டு போனால ஆஃப் சாரி, அது எங்க டி?
மீனா வீட்டுல தான் கிடக்கு.
அதை போய் எடுத்துட்டு வா போ.
போ, அங்க இருக்கட்டு, பரவாயில்ல எடுத்துட்டு வரேன்.
போட்டி போட்டி போட்டி.
ஆனா எனக்கு ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? நேத்து நைட்டு தூங்கத்துல இல்லாம உன் மோகனை சொல்லி சொல்லி ஒரே சிரி. அவனுக்கு அந்த போட்டோ போட்டது மீனாக்கு தெரியாது. நான் என் போட்டோல என் போன்ல இருந்துல அதை அவள்கிட்ட காட்டி இதை கட் அவுட்ல வச்சிருக்குது சொல்லி சொல்லி ஒரே சிரிமா. அதுதான் எனக்கு ஹாப்பி. சிரிக்கூடிய கடைசி சிரிப்பு நல்லா சிரிச்சுக்கடி.
ஏம்மா, அவ வீட்டுக்குள்ளேயே கிடக்கா.
ஆமாட்டி, வாய மூடு வாய மூடு சொன்னேன்ல, போட்டி. வந்த வழியோடி திரும்பி ஓடிடி மீனா விட்டு.
எங்க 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 போனோம்? எங்க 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 போறோமா? நீ தள்ளி போ, நீ தள்ளி போல, வழிய விடல. ஆ. அம்மா, அம்மா.
அட்டு போன தங்கச்சி இல்லாம போன மைனிட்ட சொன்னேன், மைனி உன் போட்டோயை மாத்தேன்னு சொன்னாவல, அடிக்காதல போதம்ல.
இனி மாத்தி என்ன பிரயோஜனம்? அதான் மீனாட்டெல்லாம் காட்டி சிரிச்சாலாம்ல உன் மோவா. ஆ, அவள்கிட்ட கேட்டா உனக்கு என்னல? அவள உனக்கு யாருல? வாய மூடிட்டு பேருடி. என் போட்டோயை நீ எதுக்கு உன் போன்ல வச்சிருக்க? நாய நாய. அது நான் லுங்கி கட்டிருக்க உடைய போட்டோயை எப்படி போட்டோ எடுத்தா? நாய நாய. நீ பல்லு தேய்க்காம இருக்காலடி, அந்த போட்டோயை நான் கொடுக்கறடி கட்டவுட்டுக்கு. நாய, உன் வாயை கட்டிட்டு இருப்பல, பல்ல கட்டிட்டு. இரு இரு, உனக்கு தனி ஒரு கட்டவுட் அடிச்சு இந்த முச்சந்தில வைக்கல நான் பாருடி. ஈன வச்சுட்டு போல, நீ செத்தடி. நாளைக்கு நாளைக்கு ஒரு கட்டவுட் வைக்க முடியாது. சும்மா இரு. இருட்டி ஓட்டு போட வருபவர்களை பல்லை காட்டி வா வா என்று அழைக்கிறாள் அப்படின்னு போட்டு உன் வாயை போட்டு போட்டு விட வா. சும்மா இருல, செய்யாதல அப்படி. கரபள்ளி, உன் பல்ல வளத்தை நாளைக்கு இந்த கட்டவுட்ல காட்டல நான் பாருடி. கரபள்ளி கரபள்ளி, நானே யாருன்னு ஏன்னு தெரிய மாட்டேன். ஹாய் செலிபிரிட்டி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இன்னைக்கு கொஞ்சம் அஹ், பத்து நிமிஷம் தான் இருக்கும் செலிபிரிட்டிஸ் வீடியோ. குழந்தை கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால எடிட் பண்ண முடியல கொஞ்சம் பெருசாட்டு. நாளைக்கு சூப்பரா ஒரு இருபது நிமிஷத்துக்கு நம்ம எடிட் பண்ணிடலாம். நாளைக்கு கடைசி பிரச்சாரம் இருக்கு செல்லக்குட்டி. நாளைக்கு நைட்டு மிட் நைட் வந்து பன்னிரெண்டு மணிக்கு ஓட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகும். அஹ் நீங்க வந்து கம்யூனிட்டியில வந்து ஓட் பண்ணா ஓகே, ஓகேவா? கம்யூனிட்டியில பார்த்து ஓட் பண்ணுங்க. ஓகே செலிபிரிட்டிஸ், இந்த வீடியோவில் கண்டிப்பா பிடிச்சிருக்கு. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட இருந்துச்சு. நாளைக்கு இதை விட சூப்பரா இருக்கும், கண்டிப்பா பாருங்க. ஓகே செலிபிரிட்டிஸ், நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you.